அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். கட்டாய கல்வி முறை சட்டம், கட்டாய இலவச கல்வி சட்டம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் 6 லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 1.5 லட்சம் குழந்தைகள் எல்கேஜி கூட சேர்த்த முடியாமல் இன்னைக்கு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காரு நம்ம மக்கள் மறுமலர்ச்சி அமைப்புடைய தலைவரான ஈஸ்வரன் அவர்கள். அவரை தான் அந்த விஷயத்துக்காக ஒரு சந்திப்பு நடத்த வந்திருக்கோம். அதில் ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்கும்போது மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாகவும் வேதனையாகவும் இருக்குது. இதில் மத்திய மாநில அரசாங்கங்கள் ரெண்டுமே விளையாடக்கூடிய விளையாட்டு. அநியாயத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு 6 லட்சம் குழந்தைகள் பாதிக்கப்படக்கூடிய சமாச்சாரமாக மாறி இருக்குது. அந்த விஷயங்களை எந்த மாதிரி ஆரம்பிச்சது, எப்படியான இன்னைக்கு முடிப்பு இருக்குது, அது எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் ஆகும் அப்படிங்கிற விஷயத்தான் இப்போ ஈஸ்வரன் அவர்கள் விளக்க இருக்காரு. பாருங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிறது என்னது?
அதாவது 2009 தான் இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் வந்து நடைமுறைக்கு வருது. நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுச்சு. கட்டாய கல்வி உரிமை சட்டம் அப்படிங்கிறது வர்றதுக்கு முன்னாடி கல்வி கொடுக்கறது அப்படிங்கிறது பெற்றோர்களினுடைய கடமை.
ம்
என் குழந்தைய நான் படிக்க வைக்கிறேன்னா நான் படிக்க வச்சுக்கணும், அரசாங்கத்தை நான் எதிர்பார்க்க முடியாது, என்னுடைய கடமையாக இருந்துச்சு. ஆனால் அதே வந்து சுதந்திரம் அடைஞ்சு ரொம்ப காலத்துக்கு பின்னாடி கல்விங்கிறது கட்டாயம் அரசாங்கம் கொடுக்கணும். அதாவது பேச்சுரிமை எப்படி ஒரு உரிமையோ, அடிப்படை உரிமையோ, அந்த மாதிரி எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி கொடுக்கறதுங்கிறது வந்து, கல்வி கிடைக்கணுங்கிறது வந்து அந்த குழந்தையினுடைய உரிமை.
ம் ம்
அப்போது அரசாங்கம் வந்து கம்பல்சரி எல்லா குழந்தைகளுக்கும் இலவசமாக கல்வி கொடுக்கணுங்கிறது தான் இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தினுடைய நோக்கம்.
ம் ம் ம்
அதுக்காகத்தான் கொண்டு வரப்பட்டுச்சு.
சரி,
நீங்கள் எந்த குழந்தையும் தவிர்க்க முடியாது, எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி கொடுப்பது அரசாங்கத்தினுடைய கடமை.
கல்வி கொடுக்கணும்.
அதுதான் இந்த சட்டம் சொல்லுது. அடிப்படை உரிமையாக்கப்பட்டது கல்வி.
சரி, இப்போ அந்த சட்டப்படி என்ன சொல்லுது? அதில் கவர்மெண்ட்டோட பங்களிப்பு என்ன அதில்?
இப்போது இந்த சட்டத்தில் பல்வேறு கூறுகள் இருக்குது.
ம்
ஒரு அரசு பள்ளி எப்படி இருக்கணும், அரசு பள்ளி ஆசிரியர்கள் எப்படி இருக்கணும், அந்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்கணும், அந்த பள்ளிக்கூடத்தினுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும், ஆசிரியர்கள் பயிற்சி எப்படி இருக்கணும், இந்த மாதிரி பல கூறுகள் வந்து அந்த கட்டாய கல்வி உரிமை சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்குது.
பல்வேறு. ம் ம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. இது ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு.
ஆமாம், பாச்சு
இந்த விவரங்கள் கூட அந்த ரைட் டு எஜுகேஷனில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஆசிரியர் சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டிருக்கு.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆசிரியர்னால் எப்படி இருக்கணும், அவருக்கு எப்படி எப்படியெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கணும். ஸோ ஒரு தடவை படிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா அதோட முடிச்சிடக்கூடாது. தொடர்ச்சியாக அவங்களுக்கும் கல்வி வேணும், அவங்களும் தன்னை ட்ரைன் பண்ணிக்கணும், அப்டேட் பண்ணிக்கணும்.
தன்னை அப்டேட் பண்ணிக்கணும்.
ஸோ இது இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ரைட் டு எஜுகேஷன் ஆக்டில் சொல்லப்பட்டிருக்கு.
ஆனால் அதை நடைமுறைப்படுத்தலை. இப்போ அந்த வாத்தியார்களுக்கு பரீட்சை வைக்கிற மாதிரி, தேர்வு வைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் நடந்ததாகவே தெரியலையே.
இல்லை, இதில் வந்து பல்வேறு கூறுகள் இருக்குது.
அதில் ஒரு கூறு இது.
அது ஆசிரியர்கள் பயிற்சிங்கிறதும் ஒரு கூறு. ஆசிரியர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கணும், ஆசிரியர்களுக்கு எப்படி பயிற்சி கொடுக்கணும், இப்படி பல கூறுகள் அதில் இருக்குது. ஒவ்வொரு கூறுகளையும் செயல்படுறதுக்கான முயற்சிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து இன்னும் முழுமையடையலை.
ம் முழுமையடையலை. இப்போ நீங்கள் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிற விஷயம் எப்படி ஆரம்பிச்சது, என்ன அதை சொல்லலாம்.
அதாவது இப்போது இதில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்வி கொடுக்கக்கூடிய உரிமை, கல்வி கிடைக்கக்கூடிய உரிமை, எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி கொடுக்கணும்னு சொன்னோம்னா இதில் யார் யாரெல்லாம் பொறுப்பேற்றுக்கணுங்கிறத இந்த சட்டம் சொல்லுது.
சரி.
ஒன்று அரசாங்கம், மத்திய அரசு, அதுக்கப்புறம் மாநில அரசு, அதுக்கப்புறம் உள்ளாட்சி அமைப்புகள், அதுக்கு பின்னாடி தனியார் பள்ளிகள்.
ம் ம் ம்.
தனியார் பள்ளிகளையும் வந்து இந்த கல்வி உரிமைக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க.
ஓஹோ.
இந்த கடமைக்குள்ள ஒரு குழந்தைக்கு கல்வி கொடுக்கணும்னா தனியார் பள்ளிகளினுடைய பங்களிப்பு இது வேணும் அப்படிங்கிறத இந்த சட்டத்தினுடைய ஒரு பெரிய நல்ல விஷயமா இருக்குது.
ம் ம். சரி.
இப்போது இந்த 4 பேரும் 4 தூண்கள்னு வச்சுங்களேன். இப்போது கவர்மெண்ட் ஸ்கூலில் மட்டும்தான் எஜுகேஷன் ஃப்ரீயாக கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, தனியார் பள்ளிகள்லையும் இலவச கல்வி கொடுக்கணும்.
இலவச கல்வி. ஓஹோ. இலவச கல்வி கொடுக்கணும்.
அந்த இலவச கல்வி கொடுக்கறதுக்காக அரசாங்கம் வந்து அந்த தனியார் பள்ளிகளுக்கு ஒரு கட்டணத்தை கொடுக்கணும்.
ம் ம்.
ஆனால் அந்த குழந்தை கொடுக்கக்கூடாது.
ஓஹோ.
தனியார் பள்ளிகளில் ஒரு 100 மாணவர்கள் படித்தார்கள்னா அந்த 100 மாணவர்களில் ஒரு 25 மாணவர்களை வந்து இலவசமாக படிக்க வைக்கணும். அதுக்கான கட்டணத்தை அரசாங்கம் அந்த பள்ளிகளுக்கு கொடுக்கணும். இதுதான் இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்.
இது எந்த வருஷம் போடப்பட்டதுங்க? இந்த 2009லேயே அது வந்துருச்சு.
2009 போடப்பட்டது.
அப்போ 25% குழந்தைகளை வந்து இலவச கல்வியில் சேர்த்திக்கணும் தனியார். அதுக்கான தொகையை வந்து அரசாங்கத்துக்கிட்டேருந்து வாங்கிக்கணும். இதுதான் திட்டமா? இல்லை அரசாங்கம் கொடுத்த பிறகு தான் சேர்த்தணும்னு ஏதாவது இருக்கா?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது.
ம் ம்
இந்த சட்டத்தில் வந்து எங்கேயுமே வந்து டிஸ்கண்டினியூன்னு இருக்கக்கூடாது.
ம் ம்.
தொடர்ச்சியாக இவங்க வந்து கல்வி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அரசாங்கம் அதுக்கான பணத்தை கொடுக்கணும். இந்த சேர்க்கை வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் தனித்தனியாக சேர்த்திட்டு இருந்தாங்க ஆரம்பத்தில்.
எந்த மாதிரி சேர்த்துனாங்க?
அவங்களாவே ஒரு 100 பேர்த்த சேர்த்துக்கிட்டு அதில் 25 பேர்த்த இந்த சட்டத்தின் வழியாக சேர்த்துருந்தா கணக்கு காமிச்சிருவாங்க.
சரி. ஓ.
ஆரம்பத்தில்.
சரிங்க.
இதையெல்லாம் நாங்கள் வந்து ஸ்டடி பண்ணோம்.
முதல்ல கண்டுபிடிச்சிங்க. ஓஹோ!
இப்போ ஒரு சட்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க,
வசதியான பிள்ளைங்க வீட்டு குழந்தைகளை கூட அதுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க.
உள்ளே கொண்டு வந்தாங்க.
ம்.
இதே நாங்கள் டேட்டாஸ் RTE மூலமாக தகவலை வாங்கினோம்.
ஆ.
ஏன்னா அரசாங்கத்துக்கெல்லாம் இது செய்கிறதுக்கு நேரம் இல்லை.
ம், ம், ம்.
அரசாங்க கல்வி அமைச்சருக்கு, கல்வி அதிகாரிகளுக்கெல்லாம் இதை பார்க்குறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது.
ம். <laughs> சரி.
ஒரு சட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன், எதுக்கு எந்த நோக்கத்துக்காக இந்த சட்டம் வந்து உருவாக்கப்பட்டுச்சோ
ம், ம். ம்.
அந்த நோக்கத்தின்படி இந்த சட்டம் போயிட்டுருக்குதா, இந்த சட்டத்தின் மூலம் உண்மையிலேயே ஏழை குழந்தைகளுக்கு பலன் இருக்கா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வந்து
போயிட்டுருக்கா? அதை ஆய்வு பண்ண வேண்டியது அவங்க தான் பண்ணணும்.
அரசாங்கத்துக்கு அந்த கடமையே இல்லை.
ம், ம்.
அதை பற்றி அவங்க யோசிக்க கூட கிடையாது.
பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கு 25 குழந்தைங்கன்னா உடனே இவங்க கொடுத்துருவாங்க, காசு கொடுத்துருவாங்க.
அவங்க பாட்டுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க, இவங்க காசு கொடுப்பாங்க.
இப்படி தான் ஆரம்பத்தில் இருந்தது.
இப்படி தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு. நாங்கள் என்ன பண்ணோம், RTIயில் தகவலை வாங்கினோம்.
ஒவ்வொரு பள்ளிக்கூட வாரியாவா இல்லை?
நாங்கள் வந்து சிஇஓ ஆஃபீஸ்க்கு RTE கேட்டோம்.
ம்.
எங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து RTIயில் என்னென்ன பள்ளிக்கூடங்களில் அட்மிஷன் போட்டிருக்கீங்க, எந்தெந்த குழந்தைகளை சேர்த்திருக்கீங்க, அவங்களுடைய பெற்றோருடைய இன்கம் என்ன, இந்த மாதிரி பல விவரங்கள் எல்லாம் நாங்கள் கேட்டோம்.
ம்.
அதில் ஒரு ஃபார்மில் இதெல்லாம் வந்து தெரிய வரும். அந்த ஃபார்மையே நாங்கள் வாங்கிட்டோம். வாங்கி நாங்கள் ஒரு ரெக்கார்டை க்ரியேட் பண்ணோம். அப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் பிள்ளைகளுக்கு
இலவச கல்வி.
இலவச கல்வி, சாஃப்ட்வேர் இன்ஜினியர் குழந்தைகளுக்கு இலவச கல்வி.
ஓ. ம்.
அப்போது பெரும்பாலான குழந்தைகள் வந்து பணக்கார குழந்தைகளுக்கு இலவச கல்வி கிடைச்சிது.
சரி.
இந்த தகவலை வந்து நாங்கள் வாங்கினதுக்கு பின்னாடி தான் நான் வந்து ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு போட்டேன் 2014.
ஓஹோ! அப்போ 5 வருஷம் ஓடிருச்சு.
5 வருஷம் ஓடிடுச்சு.
ம்.
ஆன்லைனில் கொண்டு வாங்க, கவர்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணி கவர்மெண்ட்டே வந்து அட்மிஷனை போடட்டும், ஸ்டூடெண்ட்ஸை செலெக்ஷன் பண்ணி அட்மிஷன் போடட்டும், அப்போ தான் வந்து ப்ராப்பர் அட்மிஷன் கிடைக்கும், இல்லைன்னா ஸ்கூல்காரனே சேர்த்துக்கிட்டு காசை வாங்கிடுவான் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தோம்.
இந்த ஸ்டூடெண்ட்ஸை அட்மிஷன். ம். ஓ.
நாங்கள் எக்ஸ்போஸ் பண்ணி சிஓ ஆஃபீஸ் முன்னாடி உட்காந்து போராட்டம் பண்ணி, களப்போராட்டம் பண்ணி இதெல்லாம் எப்படி நடக்குதுங்கிறத வந்து இந்த உலகத்துக்கு தெரிவித்தோம்.
ம்.
இது யார் பண்ணணும்னு கேட்டால் அரசாங்கம் பண்ணியிருக்கணும். ஆனால் அரசாங்கத்துக்கு நேரம் இல்லாத காரணத்தினால, அங்கே அமைச்சர்களுக்கெல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்கிறது காரணத்தினால, இதையெல்லாம் அவங்க கவனிக்காமல் விட்டதுனால எங்களுக்கு ஒரு ஆதங்கம் என்னென்னா, அரசாங்கம் பணம் கொடுக்குறாங்க, ஏழை குழந்தைகள் படிக்கிறதுக்காக பணம் கொடுக்குறாங்க, இந்த பணம் அந்த ஏழை குழந்தைகளுக்கு தான் போய் சேரணும்.
அந்த
அதன் காரணமாக எங்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறையின் காரணமாக நாங்கள் என்ன பண்ணோம், இதெல்லாம் ஆய்வு செஞ்சு அதுக்கு பின்னாடி பத்திரிகைகளில் சொல்லி, அதுக்கு பின்னாடி நீதிமன்றத்துக்கு போய் ஆன்லைன் அட்மிஷன் வேணும்னு சொல்லி நாங்கள் தான் 2014 நான் வழக்கு போட்டேன் சென்னை உயர்நீதிமன்றத்தில்.
சரிங்க.
அதுக்கு பின்னாடி 2 வருஷம் கழித்து தான் ஆன்லைன் அட்மிஷனை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. இப்போது இதில் என்ன நன்மைன்னு கேட்டிங்கன்னா, எந்த குழந்தை வேணாலும் ஒரு ப்ரௌசிங் சென்டரில் போய், ஒரு இ-சேவை மையத்தில் போய் உங்களுடைய டீட்டெயில்ஸ் அப்லோட் பண்ணி உங்கள் அந்த குழந்தைக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்கூலுக்கு நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போட முடியும். முதல்ல ஒரு ஏழை குழந்தை போச்சுன்னா அப்ளிகேஷனே வாங்க மாட்டாங்க, அப்ளிகேஷனே கொடுக்க மாட்டாங்க ஸ்கூலில்.
ஓஹோ! ஓஹோ! ஓஹோ!
இப்போ வந்து வேறு வழியே இல்லை, யார் வேணாலும் போர்ட்டலுக்கு போய் அந்த ஏழை குழந்தைகள் அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொடுத்துருக்குறோம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இதை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணுறதுக்கான முயற்சிகளை நாங்கள் வெற்றி பெற்றோம்.
ம்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஏழை குழந்தைகள் எல்லாத்துக்கும் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான சம வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி கொடுத்துருக்குறோம். இது அரசாங்கமாக முயற்சி எடுத்து செய்யலை, எங்களுடைய முயற்சியில் நாங்கள் பண்ணினது
இப்ப இதுக்கு வந்து நிபந்தனைகள் ஏதாவது அந்த விண்ணப்பிக்கும் போது இவங்களுக்கு சம்பளம் இவ்வளோதான் இருக்கணும், அவங்க அப்பா அம்மாவுக்கு இருக்கணும், இந்த மாதிரி அந்த விதிமுறைகள்லாம் அதுக்குள்ளே இருக்கா?
இருக்குது.
ஓஹோ!
இப்போ வந்து டிஸ்அட்வான்டேஜ் செக்ஷன், வீக்கர் செக்ஷன் அப்படிங்கிற மாதிரி பிரித்து அதுக்குள்ளே நிறைய கான்ட்ரவர்சிஸ் எல்லாம் இருக்குது.
ம். ம்.
அதை நான் மறுபடியும் பேசுவோம்.
சரி.
பட் என்னென்னா அதில் வந்து க்ரைட்டீரியாஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஸ்கூல்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்கணும், அதுலேயும் எங்களுக்கு நிறைய முரண்பாடுகள்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ அதுவும் தனியாக நம்ம பேசுவோம்.
ம்.
இப்போது ஒரு டேட்டாஸ் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய birth certificate, community certificate, resident certificates, income certificate இதெல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் எலிஜிபிலிட்டி ஆயிடுவீங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களை சுற்றி எந்தெந்த ஸ்கூலுக்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாங்கிற லிஸ்ட்டே அதில் வரும். நீங்கள் ஸ்கூலை சூஸ் பண்ணி 1 2 3ன்னு சூஸ் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும்.
அப்ளை பண்ணின பிறகு
பண்ண பிறகு இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து ஒரு 100 சீட்டு எல்கேஜியில் சேர்த்துறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து ஒரு 25 சென்ட் சீட்டு வந்து இந்த சட்டப்படி கொடுக்கணும், இலவசமாக கொடுக்கணும்.
25. ம். ம். ம்.
இப்போது ஒரு 25 அப்ளிகேஷன் தான் வந்திருக்குதுன்னா அப்ளை பண்ண எல்லாத்துக்கும் கிடச்சிரும்.
கிடச்சிரும்.
ஒருவேளை 30 பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க 25 சீட்டுக்கு அப்படின்னா லாட் சிஸ்டத்தில் செலெக்ஷன் பண்ணுவாங்க, குழுக்கள் முறையில்.
ஓஹோ!
ஏன்னா சின்ன குழந்தைகளுக்கு வந்து தேர்வு வச்சு செலெக்ஷன் பண்ணக்கூடாதுங்கிறதே RTE ஆக்டில் இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ அதனால் அந்த குழந்தைகளுக்கு வந்து எக்ஸாம் வச்சு செலெக்ஷன் பண்ணுறது அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா அதில் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து ஏமாற்றிடுவீங்க. அந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் எக்ஸாம் வச்சு தேர்வு பண்ணுறதே வந்து அந்த வயசில் தவறு.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா லாட் சிஸ்டம், அந்த ஸ்கூலில் வந்து யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு லிஸ்ட்டு போயிடும். மக்கள் முன்னாடி, பெற்றோர்கள் முன்னாடி குழுக்கள் போட்டு அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கணும். யார் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த இலவச கல்வி கிடைக்கும்.
இந்த சிஸ்டத்துக்கு நீங்கள் பண்ண பின்னாடி, இம்ப்ளிமெண்ட் பண்ண பின்னாடி அடுத்த நகர்வு என்னவா இருந்தது?
இப்போது
போராட்டத்தில் இப்போ வந்தது நகர்வா, இல்லை அதுக்கு இடையிலையும் வேறு போராட்டங்கள் பண்ணீங்களா?
இல்லை, இதில் நிறைய இஷ்யூஸ் இருக்குது.
ம்
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஸ்அட்வான்டேஜ் செக்ஷன், வீக்கர் செக்ஷன் இருக்குது. இந்த ரெண்டுக்கு சேர்ந்து 25%.
ம்
டிஸ்அட்வான்டேஜ் செக்ஷன் அப்படின்னா backward community, SC ST community இவங்க எல்லாத்தையும் அப்ளை பண்ணலாம். வீக்கர் செக்ஷன் அப்படின்னா 2 லட்ச ரூபா வருமானத்துக்கு கீழே இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். இதில் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஸ்அட்வான்டேஜ் செக்ஷனுக்கு இவ்வளோ பர்சன்ட்டு, வீக்கர் செக்ஷனுக்கு இவ்வளோ பர்சன்ட்னு கிடையாது.
ஓஹோ, பொதுவாக இருக்குது.
அப்போது பொதுவாக இருக்குது. அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு BC community,
SC community,
SC community, BC கம்யூனிட்டின்னு இப்போது நான் பிசி கம்யூனிட்டி சொல்கிறேன். ஒரு பிசி கம்யூனிட்டி வந்து அவனுக்கு 1 கோடி ரூபா அவங்க அப்பா சம்பாதிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம்
அவர் வருமானத்தை கணக்கில் விட்டுட்டு அவர் கம்யூனிட்டி வழியாக இதில் செலெக்ஷனுக்கு தகுதியாயிருவார்.
ம் ம் வந்துடுவார்.
அப்போது ஏழை குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காம போயிடும்.
கிடைக்காம போயிடும். ம்.
ஏன்னா ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்
இப்போ அதில் வந்து சீலிங் சம்பளம் வைக்கலையோ?
அதில் சம்பளம் வைக்கல.
ஓ சரி,
டிஸ்அட்வான்டேஜ் செக்ஷன் அப்படின்னா பிசியாக இருந்தால் சம்பளமே பிரச்சனை இல்லாமல் நீங்கள் உங்கள் பிசிங்கிற வழியாக நீங்கள் உள்ளே போயிட முடியும்.
அப்படியா? சரி.
இதில் வந்து பிரச்சனை இருக்குதுங்கிறத நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றோம்.
ம் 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 ம்
மற்ற ஸ்டேட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்அட்வான்டேஜ் செக்ஷனுக்கும் லிமிடேஷன்ஸ் இருக்குது.
ஆ, அதான் கேட்டேன். ஆ,
வீக்கர் செக்ஷனுக்கு அதை நீங்கள் வந்து 2 லட்ச ரூபாய் கீழே இருக்குதுன்னு சொல்கிறோம். அந்த 2 லட்ச ரூபாய்ங்கிறது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
மாறுது.
இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, அந்த டிஸ்அட்வான்டேஜ் செக்ஷன்லேயும் நீங்கள் சீலிங் கொண்டு வாங்க. இது வந்து ரிசர்வேஷன் மட்டும் கிடையாது. ரிசர்வேஷனுங்கிறது சீட்டு மட்டும் கொடுப்பாங்க, காசு கொடுக்க மாட்டாங்க.
காசு கொடுக்கணும்.
அப்போ இதில் வந்து காசு கொடுக்கறதுனால காசு இல்லாதவனுக்கு தானே இது கிடைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து ரிசர்வேஷன் அப்படின்னா பிசின்னா நீங்கள் 100 சீட்டுக்கு சேர்த்து ரிசர்வேஷன் கொடுங்க, எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.
ம் ம் ம்
ஆனால் இதில் என்ன பண்ணுறோன்னா ரிசர்வேஷன் இல்லாமல் காசும் கொடுக்குறோம். இப்போ காசு யாருக்கு போகணும்?
ம். காசு இல்லாதவங்களுக்கு.
காசு இல்லாதவனுக்கு போகணும்.
ஆமாம்
பிசி கம்யூனிட்டியில் காசு இல்லாதவனுக்கு தான் இது போகணும்.
ஆமாம்.
இப்போ பிசி கம்யூனிட்டியை வச்சுக்கிட்டு காசு இருக்கிறவன் காசு இல்லாதவனுடைய இடத்த பிடிக்கிறது எப்படி?
அது எப்படி நியாயமாகும்?
ஆனால் தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வி அமைச்சருக்கு நான் அவர் பிஎஸ்சி வந்தப்போ இந்த டேட்டாஸை எடுத்து நான் அவர்கிட்ட கொடுத்துறேன்.
ம் ம் ம்.
அவர் அப்படியே வாங்கினார். வாங்கி கொண்டு போய் எங்கே குப்பையில் போட்டாருன்னு எனக்கு தெரியல. நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு அமைச்சர் தானே, ஒரு விஷயத்தை சொல்கிறோமில்ல, அதை நீங்கள் ஸ்டடி பண்ணி பார்த்தீங்களா? இதில் இவ்வளவு முரண்பாடு இருக்குது. இந்த சட்டம் எதுக்காக கொண்டு வர்றது? எதுக்காக காசு கொடுக்குறீங்க? ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு கொடுக்குறீங்களே. அப்போ இந்த சட்டம் வந்து ப்ராப்பரான ஏழை குழந்தைக்கு போய் சேரலைன்னா ப்ராப்பரான ஏழை குழந்தைக்கு போய் சேர்ற மாதிரியான விதிகளை நீங்கள் வகுக்கணுமா இல்லையா? இதை விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்குறேன்.
அப்போது இதை கண்டுக்கவே கிடையாது. இதை அரசாங்கத்துக்கிட்ட வலியுறுத்தி இருக்கிறோம். நாங்கள் இன்னி இதுக்கு மட்டும் நாங்கள் தனியாக வழக்குக்கு போக போகிறோம். இதில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குலையும் நம்ம ஜெயிச்சிட முடியாது. இது வந்து கவர்மெண்ட்டோட பாலிசின்னு சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது ஒரு அரசாங்கத்தை நடத்துகிறவங்களுக்கு வந்து அடிப்படை புரிதலே இல்லைன்னு சொல்கிறேன். தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருக்கு இதில் என்ன புரிதல் இருக்குது? நாங்கள் கேட்குறது நியாயமாக இருக்கா இல்லையா? இது யாருக்காக கேட்குறோம்? எங்களுக்காக கேட்குறோமா? அந்த ஒன்றும் இல்லாத வசதி இல்லாத அந்த ஏழை குழந்தைகளுக்கு வாய்ப்பு போய் சேர்ற மாதிரி இதை டிசைன் பண்ணுங்கன்னு சொல்கிறோம், இதை வடிவமைக்க சொல்கிறோம். இதுவும் கூட ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு கேட்குறேன். அப்போ இது ஒரு பிரச்சனை இருக்குது இதில். இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் அட்மிஷன் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் பல தீர்ப்புகள் வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணக்கூடாது.
ம்
இப்போ ஒரு ஸ்கூலில் வந்து 25 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து RTEயில் அட்மிஷன் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்
10 ஸ்டூடெண்ட் தான் 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறாங்கன்னா அந்த 10 பேர்த்துக்கு மட்டும்தான் RTE admission போடுவாங்க.
ம் ம் ம்
25 சீட் அந்த ஸ்கூலில். ஆனால் வந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே 10 ஸ்டூடெண்ட்டு தான் இருக்கிறாங்கன்னா அந்த 10 ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும்தான் அட்மிஷன் போடுவாங்க. மீதி 15 இடத்த ஓப்பனாக விட்டுருவாங்க.
மீதி 15 விற்றுருவாங்க.
நம்ம இப்போ என்னன்னு கேட்குறேன்னா, 1 கிலோமீட்டர் இருக்கிற உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடு. அந்த 10 குழந்தைங்க சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோ, ரைட், ஓகே. மீதி 15 இடம் இருக்கா, 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி அந்த 15 குழந்தைகளும் சேர்த்துன்னு சொல்கிறோம். நீதிமன்றத்தில் பல தீர்ப்புகள் இப்படி தான் இருக்குது, இப்படி சொல்லியிருக்காங்க. பல இடத்துல பல ஸ்டேட்டில் கான்ட்ரவர்சி வந்திருக்கு.
ஓ ம்
அப்போது அந்த கான்ட்ரவர்சிக்கெல்லாம் நீதிமன்றத்துக்கு போனதுக்கு பின்னாடி நீதிமன்றம் 6 கிலோமீட்டர் வரைக்கும் நீ எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோ, அந்த 25% சீட்டும் ஃபுல்லாகிற வரைக்கும் நீ வந்து டிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம் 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 ம்
ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை ஏற்றுக்கல. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இதுக்காகவும் நாங்கள் வழக்குக்கு போயிருக்கோம். அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெண்டிங் இருக்குது. இந்த ரைட் டு எஜுகேஷனுக்காக மட்டும் 3 வழக்கை நான் போட்டிருக்கேன்.
ஓ
ஒன்று வந்து ஆன்லைனில் கொண்டு வர சொல்லி, அது இப்போ ஆன்லைனில் வந்துருச்சு.
வந்துருச்சு.
ரெண்டாவது வந்து இந்த 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை வந்து நீ எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
என்னன்னு சொன்னோம் 2.
சீட்டு ஃபுல்லாகிற வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு சொல்கிறோம்.
ம் ம் ம்
அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் போர்ட்டலில் அந்த வெப்சைட்டில் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸை உள்ளே கொண்டு வரல.
ம்
இப்போ சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா 4 லட்சம் 5 லட்சம் ஃபீஸ் வாங்குறாங்க. அந்த பள்ளிக்கூடத்துலேயும் இந்த ஏழை குழந்தைகளுக்கு இலவசமாக சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸை தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து போர்ட்டல் லிஸ்ட்டில் கொண்டு வரல.
ம்
ஆரம்பத்திலிருந்தே பல காரணங்களை சொல்லி சொல்லி அந்த ஸ்கூல்ஸை வந்து லிஸ்ட்டில் கொண்டு வரல. பல ஸ்டேட்டில் சிபிஎஸ்சி ஸ்கூல் லிஸ்ட்டில் இருக்குது, கவர்மெண்ட் போர்ட்டலில் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. லிஸ்ட்டில் இருந்தால் தான் நீங்கள் செலெக்ஷன் பண்ண முடியும்.
அப்போது இதுக்காகவும் நாங்கள் வழக்கு போட்டிருக்கோம். அந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெண்டிங் இருக்குது. இதுவும் ஒரு வகையில் நம்ம முன்னேற்றமாக போய்கிட்டு இருக்கு. இப்போது இந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நாங்கள் உள்ளுக்குள்ளே போய் போய் சரி பண்ணிட்டு வர்றோம். இந்த அரசாங்கம் என்ன தான் பண்ணுறாங்கன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது.